கோதுமை மாவு வச்சு எண்ணெயே இல்லாமல் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூட அரை கப் வந்து வடித்த சாதம், அரை கப் துருவுன தேங்காய், தேங்காய் தண்ணி, கொஞ்சம் உப்பு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துட்டு இந்த கோதுமை மாவு, சாதம், தேங்காய் துருவல், தேங்காய் தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிட்டு உப்பும் போட்டு கூட வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கிடணும். அரைச்ச மாவை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றுறேன். உப்பு வந்து நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போதும் சேர்க்கலாம், அரைச்ச பிறகும் சேர்க்கலாம். இப்போ இந்த மாவு வந்து நம்ம நல்லா புளிச்ச பிறகு தான் ஆப்பை வந்து ஊற்ற போகிறோம். அதனால் இட்லி மாவுக்கு பிசைகிறது மாதிரி நல்லா பிசைஞ்சு புளிக்க வச்சிடணும். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணுறதா இருந்தால் முந்தின நாள் சாயந்தரமே மாவை அரைச்சி நல்லா புளிக்க வச்சிடணும். இதை வந்து ஒரு தட்டை வச்சு மூடி அப்படியே வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம வந்து ஆப்பம் ஊற்றலாம். அடுத்த நாள் காலையில் திறந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா புளிச்சிருக்கும். வெயில் அதிகமாக இருக்க இடத்துலனா மாவு வந்து நல்லா பொங்கி வந்துடும். இங்கே வந்து குளிர் அதிகமாக இருக்கிறதுனால மாவு வந்து புளிச்சிருக்கு, ஆனால் பொங்கி வரல. இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன். கால் ஸ்பூன் வந்து சோடா போட்டுட்டு இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நான் வந்து மாவு அரைக்கும் போது மட்டும்தான் தண்ணி சேர்த்துருந்தேன். அப்புறம் வந்து தண்ணி சேர்க்கலை. மாவு வந்து எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. மாவு கரைச்ச பிறகு இந்த பக்குவத்தில் இருக்கணும். அதே மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஆப்பத்துக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் வந்து ஆப்ப பேனை வச்சுக்கோங்க. அது சூடான பிறகு தான் நம்ம வந்து மாவு ஊற்றணும். ஆப்பச்சட்டி வந்து நல்லா சூடானோடனே குழிக்கரண்டிக்கு ஒன்றரை கரண்டி வந்து மாவு ஊற்றுங்க. மாவு ஊற்றிட்டு அந்த சட்டியில் உள்ள ரெண்டு கைப்பிடியையும் பிடிச்சி மாவை வந்து நல்லா சுற்றி விடுங்க. ஆப்பை வந்து கொஞ்சம் வேகட்டும். அதுக்கு பிறகு வந்து நம்ம ஒரு மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ ஆப்பம் கொஞ்சம் வெந்து வந்துட்டு நம்ம வந்து ஒரு மூடி வச்சு மூடிடலாம். கொஞ்சம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா ஆப்பம் வந்து நல்லா வெந்திருக்கும். சிலருக்கு வந்து சைடில் கிறிஸ்பியாக இருக்கிறது பிடிக்காது. அப்படிப்பட்டவங்க வந்து நடுவில் வெந்த உடனே ஆப்பத்தை வந்து எடுத்துருங்க. உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறது பிடிக்கும்னா கூட கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கோங்க. சைட்லலாம் கலர் மாறி வர்றது உங்களுக்கே நல்லா தெரியும். நல்லா கலர் மாறி வந்தோடனே ஆப்பத்தை வந்து வெளியே எடுத்துட வேண்டியது தான். இந்த ஆப்பை வந்து தேங்காய் பால் வெல்லத்து கூட சாப்பிட்றதுக்கும் நல்லா தான் இருக்கும். தேங்காய் சட்னி, கார சட்னி கூட சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே தான் இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.